ஆகவேதான் தங்களை பெரியீர் என்று பெரியாருக்கு நிகராக சொன்னேன். இனிதான சுரம் யான இசை மேதையே, சௌக்கியமா மாமா, சௌக்கியமா, சௌக்கியமா நாரதரே, சௌக்கியமா,
ஆமா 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 ஆமா.
சௌக்கியமா நாரதரே, சௌக்கியமா, சௌக்கியமா நாரதரே, சௌக்கியமா.
வடலூரில் தைப்பூச ஜோதி கண்டேன், அங்கே வள்ளலார் ஏற்றி வைத்தேன் இது கண்டேன்.
ராகமா சுகராகமா கானமா உன் விவகார
விவகாரமா
ராகமா
சுபராகமா
கானமா
விவகாரமா
உங்கள் கலைக்கு திருநாடு சமமாகுமா?
நாம் கழிக்கின்ற திருநாடு சமமாகுமா?
திரிலோக சந்தாரியே ஆ ஆ ஆ திரிலோக சந்தாரியே தேவர் குபகாரியே திரிலோக சந்தாரியே தேவர் குபகாரியே அரிய என் மைந்தனாயடையும் தேவவாரியே அரிய என் மைந்தனாயடையும் தேவவாரியே வாரும் நாரத முனியே. நீரெங்கெல்லாம் சென்றீர் நேராயதேது கண்டீர் வந்தீர் சொல்வீர் சொல்வீர் சொல்வீர்.
நீர் எங்கெங்கெல்லாம் சென்றீர், ஏதெதெல்லாம் கண்டீர்?
நீரெங்கெல்லாம் சென்றீர் நேராயதேது கண்டீர் நிகழ்த்தும் எடுத்து கணத்தில் உரைக்கும் நிகழ்ந்ததனைத்தும் எடுத்து உரைக்கும் நாரத முனியே. வீணாகன பிரியரே, வருகின்ற வழியில் ஏதாவது சிறப்பு செய்திகள்?
முருகா, வேள்விமலை சாரலில் கண்டேன் ஒரு கனி.
ஓ,
கண்ட கனியை தங்களிடம் எடுத்திருக்க
நீங்கள் கண்டு வந்த கனியால் நிச்சயம் அது சிறப்பான கனியாகத்தான் இருக்கும்.
இருக்கும்.
இங்கே கனியினுடைய பெருமைகளை எடுத்துக் கூறுங்கள் கேட்போம்.
இதோ எடுத்துக் கொடுக்கிறேன் முருகா. மாங்கனிக்கும் தேன்கதளி வங்கனிக்கும் மேலினிக்கும் ஒரு பூங்கணிகை கண்டு மனம் பூரித்தேன் முருகா. மாங்கனிக்கும் தேன்கதளி மாங்கனிக்கும் தேன்கதளி பூங்கணிகை கண்டு மனம் பூரித்தேன் முருகா. அக்கணிகை இக்கணமே முருகா. அக்கணிகை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்து கொய்யாமல் கொய்தனைத்து கொள்வீர் முருகா. ஆ ஆ ஆ.
மிகச் சிறப்பான கனி. சுவை என்றாலே மா பலா வாழை முக்கணி தான் சொல்வார்கள். இந்த மூன்று கனிகளை காட்டிலும் ஒரு உயர்ந்த கனி எந்த உலகத்தில் இருக்கிறது? உலகத்தில் இருக்கின்றதா?
பூலோகத்தில்.
அப்படி ஒரு கனி இருக்கிறது. அது எனக்கு அது தெரியாது.
ஆமா, எடுத்து உரைக்க வந்து அதை.
நீங்கள் சொல்ல வந்திருக்கின்றீர்கள். தெரியும், ஆனால் தெரியாது.
ஆமா ஆமா, நல்லா தெரிஞ்ச விஷயமே ஒரு சில நேரத்துல
ஒரு சில நேரம் தெரிஞ்சதும் தெரியாமல் போயிடும். அதுபோல் இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் கூட நினைத்தன மறக்கும், மறந்தன நினைக்கும், தோன்றியது மறையும், மறைந்தது தோன்றும், இறந்தன பிறக்கும், பிறந்தன இறக்கும். எனவே இப்பொழுது தெரியும், ஆனால் அது தெரியாது.
தெரியாது.
எனவே தெரியப்படுத்த வந்திருக்கிறீர்கள்.
தெரியப்படுத்த வந்து
கனியை பற்றி ஒரு சில விவரங்களை உங்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். ஸ்லாக்கியமல்ன முனியே, ஸ்லாக்கியமல்ன முனியே, ஆ ஆ ஆ ஆ ஆ ராஜமன்ன முனியே முனியே முனியே, மார்க்கத்தில் கண்ட நாரத மாமுனி மார்க்கத்தில் கண்ட நாரத மாமுனி வருகிற மார்க்கத்தில் கண்ட நாரத மாமுனி மார்க்கத்தில் கண்ட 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 நாரத மாமுனி வருகிற மார்க்கத்தில் கண்ட கணிதன குற்ற ஸ்லாக்கியமன்ன முனி முனியே ஏ முனி.
சுவை தரும் தேன்கனியே, சுவை தரும் தேன்கனியே, அது சுவை தரும் தேன்கனியே. நோக்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாம்,
நோக்கும் பொழுதே புலன்கள் எல்லாம்,
நோக்கும் பொழுதே புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் தேன் கனிகை கனிகை கனிகை.
கனியை கண்ணால் பார்க்கின்ற பொழுதே ஐம்புலன்களுக்கெல்லாம், ஐம்புலன்கள்ங்கிறது கண்ணு, காது, மூக்கு, வாய், உடம்பு, இதான் 5 புலன்கள்.
சுவை. உடம்பு, 5 புலன்கள்.
ஒரு பாடல் ஒன்று இருக்கு, ஒரு குறள். கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒன்றொடி கண்ணே உள என்று வள்ளுவர் எதை சொல்றாருன்னா பெண்ணை சொல்றார்.
ஆமா, ஓ,
இந்த உலகத்திலேயே ஐம்புலன்களுக்கு சுவை தரக்கூடியது பெண்ணுன்னு.
பெண்ணுன்னு.
அது இல்லாம இப்ப நீங்க ஒரு கனின்னு சொல்றீங்க,
ஆமா, அது இல்லை, அது இல்லாம நான் ஒரு கனியை பார்த்து வந்திருக்கேன்.
நீங்க கண்டு வந்து, ஆனா பெண் இல்லை.
பெண் இல்லை,
ஒருவேளை நீங்க சொல்றது பெண்ணு தான் அப்படின்னு நீங்க சொல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டு விட்டால் சொல்ல மாட்டீங்க.
அது அப்பொழுது பார்ப்போம். ஆனா இப்ப நான் சொல்லல.
சம்பளத்தை திருப்பி வாங்கிக்கங்க சாமி.
ஏன்னா நீங்க பெரிய மனுஷன், நான் சின்ன பிள்ளை. இந்த பெரியவர் எந்த வழியை காட்டுறாங்களோ அதை பார்த்தா சின்ன பிள்ளை முன்னேற போன வழியில பின்னேற போகணும்.
ஆமாங்க, ஆமா, பொய் சொல்ல மாட்டேன்.
அதனால நீங்க பொய் சொல்ல மாட்டீங்க, எனக்கு தெரியும். அதாவது எப்பொழுதாவது பொய் சொல்ல மாட்டீங்க.
அப்ப எப்பவுமே பொய் சொல்லுவேன்னு சொல்றீங்களா?
இல்லை, எப்பயாவது ஒரு சில நேரம் பொய் சொல்ல மாட்டீங்க.
ஆமா, ஃபுல்லா பொய்யா சொல்றீங்களா?
அப்ப மற்ற நேரம் பூரா இல்லை மாமா, ஐம்புலன்கள் சுவை தரக்கூடியது வேற ஏதாவது இந்த உலகத்துல ஒன்று இருக்கு அப்படின்னு நீங்க கடைசியில சொல்லணும் எனக்கு.
ஆமாம்மா. சொல்றேன் சொல்றேன், கண்டிப்பா சொல்றேன், நிச்சயமாக சொல்றேன்.
பெண் இல்லாம வேற ஒன்று இருக்குன்னு சொல்லி. அப்படி ஒருவேளை சொல்லலைன்னா
சொல்றேன்றே அப்புறம் சொல்லலைன்னா அஞ்சும் செலவும்
பெரும் கூட்டலால் பெருமாள் பேரன், பெருமாள் செஞ்சா பெரியவங்க செஞ்சா
ஆமா, இந்த
பெருமாள்
பெருமாள் செஞ்ச மாதிரி.
மாதிரி
ஆனா பெருமாள் செய்யறதான் சமாளிக்க முடியல நம்மளால.
சமாளிக்க முடியல.
இரண்டாவது கட்ட விசாரணையாக பச்சைகள் கண்டால் நேரம் அதை பற்றி, பச்சைகள் கண்டால், பச்சைகள் கண்டால் கண்டால் கண்டால்
பச்சைகள் கண்டால்
பச்சைகள் கண்டால் நேரம் அதை பற்றி, பச்சைகள் கண்டால் நேரம் அதை பற்றி பச்சை தேடாத சொல்வீர், பச்சை தேடாத சொல்வீர், பச்சை தேடாத சொல்வீர், சொல்வீர், சொல்வீர்.
பட்சிகள் கண்டால் பறந்தொடும் ஆகையா,
பச்சைகள் கண்டால் பறந்தோடும் ஆகையால்,
பட்சிகள் கண்டால் பறந்தொடும் ஆகையால் பட்சமுடனே செல்வி, பட்சமுடனே செல்வி.
என்ன நாரதரே, உங்களுடைய பேச்சு முன்னுக்கு பின் முரண்பாடாக தெரிகின்றதே.
என்ன முரண்பாடா தெரியுது?
கனியை கண்டால் ஐம்புலன்களுக்குமே சுவை தரும் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமா.
அவ்வளவு அருமையான கனி.
ஆமா.
அற்புதமான கனி.
கனிதான்.
நல்ல கனி.
நல்ல கனிதான்.
பெருமையான கனி.
ஆமா.
பிறகு ஏன் கனியை கண்டால் பறவை இனங்கள் பறந்து ஓடுகிறது?
பறந்து ஓடுகிறது என்றால் காரணம் இருக்கு. எட்டாத உயரத்தில் கனி இருக்கிறது.
இந்த காத்துல அவ்வளவு நேரம் உட்கார்ந்துருக்கிறதே பெரிய விஷயம்.
பெரிய விஷயம்.
சமாளிக்க முடியல.
சமாளிக்க முடியல.
அதில் இவங்களெல்லாம் பாராட்டணும்.
பாராட்டணும்.
எவ்வளவு உடல்ல வலிமை இருந்தால், அதில் இந்த துறை மீது, கலைத்துறை மீது ஒரு அபிப்பிராயம் இருந்திருந்தால் இவ்வளவு குளிரையும் தாங்கிட்டு எல்லாம் உட்காந்துருக்காங்கல்ல.
அபிப்பிராயம் இருந்தா தாங்கிட்டு உட்காந்துருக்காங்க.
அது மாதிரி இந்த கனியை கண்டால் பறவை இனங்கள் சாப்பிடணும்னு நினைக்கணும்ல. ஏன் கனி சரியில்லைன்னு அர்த்தம்.
சாப்பிட நினைக்கணும். ஆனா பாருங்க முடியல. அதனால எட்டாத உயரத்தில் இருக்கிறது கனி.
நீங்க எட்டி பார்த்தீர்களா?
நான் எட்டி பார்க்கல. நீங்கள் பார்த்தால் எப்படி நினைத்து பார்த்தேன்.
எட்டி பார்த்தீர்களா அது ஒட்டி பார்த்தீர்களா?
ஒட்டியும் பார்க்கவில்லை, எட்டியும் பார்க்கவில்லை.
அப்ப
தாங்கள் எட்டி பார்த்தால் எப்படி நினைத்து பார்த்தேன். தாங்களோடு எட்டி ஒட்டி பார்த்தேன்.
எட்டாத கொம்பினில் இருந்திடில் அக்கண்ணி, எட்டாத கொம்பினில் எட்டாத கொம்பினில் திறவாதோ உன்மனக்கதவு,
மீண்டும் திரும்பாதோ எங்களின் உறவு. இறைவா, திறவாதோ உன்மன கதவு கதவு.
திறவாதோ போகிறேன் நான் போகிறேன், கனியை கண்டிட இப்பொழுதே போகிறேன் போகிறேன்
எங்கு செல்கிறீர்?
போகிறேன்.
எங்கு செல்கிறீர்? எங்கு செல்கிறீர்?
எட்டாத கொம்பினில் இருந்திடில் அக்கனி எப்படி எப்படி கொய்திடலாம் கொய்திடலாம் கொய்திடலாம்.
எட்டும் படிக்கிறு, எட்டும் படிக்கிறு கொம்பண்டுள்ளதை பற்றி. இறைவா, எட்டும்
எட்டும் படிக்கிறேன் புங்கள் பற்றி.
கொண்டுள்ளதை பற்றி எட்டும் படிக்கிறு கொம்பொண்டுள்ளதை பற்றி ஏறி பறித்திட.
இப்பதான் மாமா புரியுது.
என்ன புரியுது?
ஆனா புரியல.
புரியல புரியல, தெரியல, வரல.
புரியுது புரியல, தெரியுது தெரியல, வருது வரல. என்ன புரியுதுன்னா, கொம்பு உள்ள கனியை பார்த்து வந்திருக்கீங்க அப்படி சொல்லுங்க.
ஆமாங்க,
இப்ப மாட்டுக்கு தலையில கொம்பு இருக்கு, ஆட்டுக்கு தலையில கொம்பு இருக்கு, காண்டாமிருகத்துக்கு கொம்பு எங்க இருக்கு?
ஆமா ஆமா. ம், மூக்குல இருக்கும்,
மூக்குல இருக்கும். பார்த்திருக்கீங்களா? நத்தைக்கு கொம்புல தான் கண்ணே இருக்கும்.
கண்ணே இருக்கும்.
இப்படியெல்லாம் கொம்பு இருக்கு. இப்போ எனக்கு கூட ரெண்டு கொம்பு இருக்கு.
ம், ரெண்டு கொம்பு. சென்னிமலை வேலவனுக்கு கொம்புகள் ரெண்டு.
சென்னிமலை வேலவனுக்கு சேர்ந்த கொம்பு ரெண்டுன்னு வேலவன் எழுதும்போது வே லவ்வன் அப்படின்னு எழுதும் பொழுது இந்த வேணா வானா முன்னாடிக்கு ரெண்டு கொம்பு.
ஆமா ஆமா ஆமா.
உங்களுக்கு கொம்பு இருக்கா அப்படின்னா கொம்பே இல்லைன்னா அதுக்கு பேர் மோளக்காலை.
கொம்பு இல்லை.
சரி இருக்கட்டும்.
ம்,
இந்த கனிட்ட எட்டும் படிக்கிற கொம்பு இருக்குன்னு சொல்றீங்களே, எல்லாருக்குமே எட்டுமா இல்லை எனக்கு மட்டும் தான் எட்டுமா?
ஆமா. உங்களுக்கு மட்டும்தான் எட்டு, அதனால தான் உங்கள்கிட்ட வந்து இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்கேன்.
சரி, இப்போ ஆட்டுக்கு தலையில கொம்பு, மாட்டுக்கு தலையில கொம்புன்னு, காண்டாமிருகத்துக்கு மூக்குல கொம்புன்னு, இது கொம்பு எங்க இருக்கு?
ஆ சரி, கனியில தான் இருக்கு.
கனியில தான் மாமா, எங்க இருக்குன்னு கேட்குறேன்.
நீங்க போய் பார்த்தா தானே தெரியும். எங்க இவ்வளவு வாரத்தை இப்படியே கட்டுட்டு தான் எப்படி நேரம் நீங்க கிளம்பி போயிருக்க வேணாமா?
விவரம் சொல்ல வந்தது நீங்க.
ஆமா, கேளுங்க.
அப்ப நான் கேட்குறேன். அன்னைக்கு விவரம் கேட்காம போயிட்டேன்.
ஆமா,
எங்க அண்ணன் கேட்டார் உங்கள்கிட்ட, நாரதரே அம்மையப்பன் என்றால் என்ன, உலகம் என்றால் என்ன அப்படிங்கும் பொழுது நீங்க எப்படா அந்த ஒரு வாய்ப்பு கிடைக்குமேன்னு எதிர்பார்த்து காத்திருந்தவர் நீங்க. உடனே அம்மையப்பன் தான் உலகம், உலகம் தான் நம்ம.
உலகம் தான் நம்ம இப்ப எடுத்து சொன்னோம்.
உடனே அவங்கள சுத்தி வந்து கனியை வாங்கிட்டார். அந்த நாடகம் தான்
அவர் அம்மையப்பனுக்குள்ள தாய் தந்தையருக்குள்ள உலகத்தை பார்த்தார். ஆனா நீங்கள் இந்த உலகத்தையே தாய் தந்தையராக பார்த்தவர் அல்லவா?
என்னுடைய பார்வை, தொலைநோக்கு பார்வை.
தொலைநோக்கு பார்வை.
அவருடைய பார்வை கொஞ்சம் குறுகிய பார்வை.
அதனால தான் உங்களுக்கு தகுந்த மாதிரி இப்பொழுது பார்த்து வந்திருக்கிறீர்கள்.
நமக்கு எட்ட பார்வை, அவர் கிட்ட பார்வை, அவ்வளவுதான் வித்தியாசம்.
ஆமாம், கிட்ட பார்வை.
நிறைவான விசாரணையாக மிக்க மேன்மையுள்ள அக்கனிக்கு எவ்விதம் நாரத ரே அன்னையவள் விரும்பும் ஆலயமாமுன்னை, அன்னையவள் விரும்பும் ஆலயமாமுன்னை அன்புடையோர் போற்றும் அறிவகமாய் விளங்கும், அன்புடையோர் போற்றும் அறிவகமாய் விளங்கும் என்னகத்தில் உயிராய் இருக்கும் பராசக்தி அம்பலத்தில் ஆடுகிறாள் ஆடுகிறாள் ஆடுகிறாள்.
மிக்க மேன்மையுள்ள அக்கனிக்கு எவ்விதம் மேவும் குறைகள் உண்டோ உண்டோ?
குளிந்த முகம் உண்டு,
இந்த முகம் உண்டு,
குளிந்த முகம் உண்டு, கொங்கைகள் இரண்டுண்டு.
இந்த முகம் உண்டு, கொங்கைகள் இரண்டுண்டு.
குளிந்த முகம் உண்டு, கொங்கைகள் இரண்டுண்டு, கோதிலா கண்கள் உண்டு.
கனிக்கு கொங்கையும் முகமும் இருக்கின்றதா? கொங்கை உள்ள கனியா?
ஆமா.
பெண்களுக்கே உள்ள குறிகள் இருப்பதால்,
பெண்களுக்கே உள்ள குறிகள் இருப்பதால்,
பெண்களுக்கே உள்ள குறிகள் இருப்பதால் பேசுமாவாய் திறந்து, பெண்களுக்கே உள்ள குறிகள் இருப்பதால்
குறிகள் இருப்பதால்
பேசுமாவாய் திறந்து, இது பேசுமாவாய் திறந்து, இது பேசுமாவாய் திறந்து.
பண்களுக்கே எல்லாம் சுவை தருமே அந்த
எல்லாம் குறிதருமே எல்லாம்.
பண்களுக்கே எல்லாம் சுவை தருமே அந்த பைங்கிளி வாய் திறந்தாள் திறந்தாள்.
பெண்களுக்கெல்லாம் சுவை தருமே அந்த பைங்கிளி.
ஆமா, வாய்
வாய் திறந்தாள்.
ஆரம்பத்தில் கனி என்று சொன்னீர்கள், இப்பொழுது கிளிங்கிறீங்க.
ஆமா.
கனியா கிளியா?
கிளிதான்.
கிளின்னா மூக்கெல்லாம் அப்படி வளைஞ்ச மாதிரி சிகப்பா பச்சையா ரெண்டு காலோட
அதெல்லாம் சிகப்பா பச்சையா. நீங்க போனதுக்கு அப்புறம் தான் பச்சையை புகுத்தணும்.
பறக்குமா? பறக்கும் வண்டி
பறக்காதுல, பறக்காத கிளி.
இல்லம்மா, ஏதோ பெண்ணு மாதிரி தெரியுது.
இளையவளான சுந்தரவள்ளி.
நீர் சொன்ன வார்த்தையால் நேரிழையாமென நிச்சயமாகவே நான் உணர்ந்தேன். நீர் சொன்ன வார்த்தையால் நேரிழையாமென நிச்சயமாகவே நான் உணர்ந்தேன். சீர்வருமாதவரே அந்த சேயிழையாள், சீர்வருமாதவரே அந்த சேயிழையாள் யாரென நீர் உரைப்பீரே நீர் சொன்ன வார்த்தையால்.
வனத்தொரு புணத்தினில் திணை புணம் ஒன்று உண்டு, வனத்தொரு புணத்தினில் திணை புணம் ஒன்று உண்டு. நங்கையவளை நங்கு கண்டேன் முருகா, நங்கையவளை நங்கு கண்டேன். கணத்து புடைத்த தன குரக்குல பெண்ணவள், கணத்து புடைத்த தன குல பெண்ணவள் கவன் கண்டு அதிசயம் கண்டேன் முருகா, கவன் கண்டு கொண்டேன்.
பேரழகுடையவள் என புகழ் நீரவள் பேரல்ன ஊரல்ன பேரழகுடையவள் என புகழ் நீரவள் பேரல்ன ஊரல்ன யார் செய்த மாதவத்தால் வந்துதித்தாள் சீர்மரு மாதவரே அந்த சீ இளையாள் யார் செய்த மாதவத்தால் வந்துதித்தார்.
வள்ளி கிழங்கு பறித்த குளிதனில் முருகா, வள்ளி கிழங்கு பறித்த குளிதனில் வந்தவள் வள்ளி என்பாள். நீர் கொள்ள தகுந்த நல்லிகள் உடையாள், நீர் கொள்ள தகுந்த நல்லிகள் உடையாள், குவளையத்தினை கிடையாள், குவள இணை கிடையாள்.
வள்ளியை பார்த்திருக்கின்றீர்கள், திருமணத்தை பற்றி பேசியிருக்கிறீர்கள், சம்மதம் தெரிவிக்க மறுத்திருப்பாள்.
பார்த்தேன், திருமணத்தை பற்றி தெரிவித்தேன், சம்மதம் தெரிவிக்க மறுத்து விட்டார்.
உடனே என்னை காண வந்திருக்கின்றீர்கள்.
ஆமாம் சார், தாங்கள் இப்படியே செல்லாமல் வேடுவராக உருமாறி மான்குட்டியை காண உரையாடி தங்க தமிழ் பேசி 8 வகை திருமணத்திலே திருமணத்தை முடித்து திருக்காட்சி தர வேண்டும் ஐயனே.
நான் என்ன செய்ய வேண்டும்? அப்படியா? மானிடராக செல்ல வேண்டுமா?
ஆமா, வேடுவராக.
தேவர்கள் போல இல்லாமல். சரி நாரதர், சென்று வரட்டுமா?
ஆமா, சென்று வாருங்கள்.
நல்லா சிவர்கள் நலமடைக்கிறார்.
எல்லாம் தங்களுடைய ஆசீர்வாதம்.
நொடியில் வேடுவனாக
வாருங்கள்.
நித்தம் நித்தம்
நித்தம் நித்தம் மாறுகின்றதெத்தனையோ, நெஞ்சில் நினைத்ததிலே நடந்ததுதான் எத்தனையோ. நித்தம் நித்தம்
நித்தம் நித்தம் மாறுகின்றதெத்தனையோ,
நெஞ்சில் நினைத்ததிலே நடந்ததுதான் எத்தனையோ, கோடு போட்டு வாழ்ந்தவர்கள் எத்தனையோ. இறைவா,
கொண்ட குறியும் தவறி போனவர்கள் எத்தனையோ.
நித்தம் நித்தம் மாறுகின்றவர் எத்தனையோ. சுரை விதைத்த நிலத்தில் வேறு செடி முளைத்தது, காதல் கதையில் பாதி நடக்கும் போது திரை கவிழ்ந்தது.
சுரை விதைத்த நிலத்தில் வேறு செடி முளைத்தது. காதல் கதைகள் பாதி நடக்கும் போது திரை கவிழ்ந்தது. இதற்கு இதுதான் நடக்கும் என்று யார் நினைப்பது?
இதற்கு தான் நடப்பதென்று யார் நினைப்பது?
விதி இங்கு வந்து முடியும் என்றால் யார் தடுப்பது? விதி இங்கு வந்து முடியும் என்றால் யார் தடுப்பது?
நித்தம் நித்தம் மாறுகின்றதெத்தனையோ.
நெஞ்சில் நினைத்ததிலே நடந்ததுதான் எத்தனையோ.
நித்தம் நித்தம் மாறுகின்றதெத்தனையோ.
இளமை துள்ளி எழுந்து நின்று காதல் என்றது. குடும்ப நிலைமை எதிரில் வந்து நின்று கடமை என்றது. இளமை துள்ளி எழுந்து நின்று காதல் என்றது. குடும்ப நிலைமை எதிரில் வந்து நின்று கடமை என்றது. காதலெனும் பூமலர்ந்து கடமை வென்றது.
காதல் என்னும் பூ உலர்ந்து கடமை வென்றது.
எங்கும் மேடு பள்ளம் உள்ளதுதான் வாழ்க்கை என்பது. எங்கும் மேடு பள்ளம் உள்ளதுதான் வாழ்க்கை என்பது.
நித்தம் நித்தம் மாறுகின்றதெத்தனையோ.
ஓ தனிக்கொடியாய் நடையிழந்து தவிப்பது ஒன்று, அதன் துணைக்கு வந்து துயர் துடைக்க நின்றது ஒன்று. தனிக்கொடியாய் நடையிழந்து தவிப்பது ஒன்று, அதன் துணைக்கு வந்து துயர் துடைக்க நின்றது ஒன்று. தங்கை உயிர் தான் இருந்த இடத்தில் நின்றது.
தந்தை உயிர் தான் இருந்த இடத்தில் நின்றது.
கண்டு அங்கும் இங்கும் இன்றி ஒன்று மயங்குகின்றது. கண்டு அங்கும் இங்கும் இன்றி ஒன்று மயங்குகின்றது.
நித்தம் நித்தம் மாறுகின்றதெத்தனையோ.
நெஞ்சில் நினைத்ததிலே நடந்ததுதான் எத்தனையோ. கோடு போட்டு வாழ்ந்தவர்கள் எத்தனையோ.
கொண்ட குறியும் தவறி போனவர்கள் எத்தனையோ.
ஓ, நித்தம் நித்தம் மாறுகின்றவை எத்தனையோ. ஓ, சிறப்பான இடத்துல நல்லதொரு மேடையில் அற்புதமான வாய்ப்பு வாரி வழங்கி அத்தனை பேருக்கு நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி, நன்றிகள் அந்த வணக்கத்தை கொண்டு வாய்ப்பை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
மாதுளங்கனியே நல்ல மலர் வண்ண குயிலே, மரகத மணியே என் மயில் இளமயிலே, மாறன் கனை போடும் விழியே, மாலை தன்னில் பாடும் மொழியே, மாறன் கனை போடும் விழியே, இளம் மாலை தன்னில் பாடும் மொழியே. மாதுளங்கனியே நல்ல மலர் வண்ண குயிலே, மரகத மணியே என் மயில் இளமயிலே. தங்க மலர் பாதமேவி தாளம் போடும் கொலுசு போல அங்கும் இங்கும் ஆடி பார்க்கும் ஆசை எனக்கு. செங்கமலம் போல தேவி தேரில் ஏறி உன்னை கூட இங்கு வந்த நேரம் என்ன காதல் வழக்கு. அள்ளி அள்ளி கூடும் போது ஆசை வளர, அங்கும் இங்கும் காதல் என்ற பூவும் மலர, கிள்ளி கிள்ளி வாசம் பார்க்க மோகம் தொடர, சொல்லி சொல்லி காமதேவன் பானம் படர, என்னை தினம் பாடும் குயிலே, வண்ணம் கொண்டு ஆடும் மயிலே.